சிந்தாமணி மாட்டுச் சந்தையில் பார்த்திங்கன்னா மைசூருக்கு வந்து ஒரு அஞ்சு கெடேரி ஒரு மூணு கன்று மாடு எடுத்திருக்கோங்க. கன்று மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா மூணு மாடுமே வந்து கெடேரி கன்று மாடு தாங்க. அவங்க வந்து கெடேரி கன்று மாடு தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்க விருப்பத்துப்படியே வந்து மூணு கெடேரி கன்று மாடு எடுத்தாச்சு. அதே மாதிரி கிடாரிகளும் பார்த்திங்கன்னா நல்ல தரமான கிடாரிகள் தான் எடுத்திருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஸ் டைப் மாடுங்க. ப்ரீடுலேயும் எடுத்திருக்கோம், கிராஸ் டைப்லேயும் எடுத்திருக்கோம். இது பாருங்கள், ஹெச்எஃப்பில் வந்து மடி செட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மடி செட்டு நல்ல மடி செட்டு, சூப்பரான மாடு. தலைச்சந்தாங்க. பல் வந்து நாலு பல்லு தான், அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நேற்று லாங் வீடியோவில் கேட்டிருந்தாங்க, கிடாரிகள்லாம் எடுத்திருக்கீங்கன்னா என்ன விலைன்னு கேட்டிருந்தாங்க. இந்த கிடாரியெல்லாம் பாருங்கள், நல்ல பிரம்மாண்டமான சைஸில் நல்ல ஹைட் வெயிட்டில் பல்லு போடாமையே எடுத்திருக்கோம். ஒரு நாலு கிடேரி செனை இல்லாமல் எடுத்திருக்கோங்க. இந்த நாலு கிடேரிகளும் பார்த்திங்கன்னா நல்ல பேட்சில், நல்ல முகலட்சணத்தில், எலும்பு குணத்தில், கை கால் ஊக்கத்தில் தெளிவாக இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிடாரியும் நாற்பத்தி ஓராயிரம் நாற்பத்தி ஓராயிரத்துக்கு எடுத்திருக்குங்க. நல்ல பிரம்மாண்டமான கிடேரி. இன்னும் வந்து செனை பருவத்துக்கு வரத்துக்கு இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆயிருங்க. அந்த மாதிரி கிடேரி தான் எடுத்திருக்கோம். இது சினை மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு அந்த மாதிரி ரேஞ்சில் தான் எடுத்திருக்கோம். மாடெல்லாம் பாருங்கள், இந்த மாடெல்லாம் பாருங்கள், மடி செட்டு எப்படி இருக்குது பாருங்கள். மடி செட்டு நல்லா ஜம்முன்னு இருக்குது. இதெல்லாம் தலைச்சந்தாங்க, நல்ல கறவை வரும். என்ன தலைச்சனுக்கே பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தான் வரும். ஏன்னா இது கிராஸ் டைப்புங்கிறனால நம்ம பதினெட்டு இருபதுலாம் சொல்ல முடியாது. ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு உள்ளே தான், இல்லைன்னா ஒரு லிட்ரு மேலே வரலாங்க, அந்த மாதிரி தான் வரும். மாடு மடி செட்டு நல்ல மடி செட்டுங்க. கன்று வந்து கிடேரி கன்று. இதெல்லாமே வந்து மைசூருக்கு தாங்க போகுது. எல்லாம் தரமான மாடுங்க. மூணு மாடுமே பார்த்திங்கன்னா கன்று மாடாக தான் எடுத்திருக்கோம். எல்லாம் சீம்பாலில் தாங்க எடுத்திருக்கோம். கிடேரி பார்த்திங்கன்னா நாலு மாதம் செனை உறுதியில் இருக்குங்க. பல்லு இன்னும் போடலை. நல்ல பெருங்கூட்டு கிடேரி தான். நல்ல எலும்பு கணமாக இருக்கட்டும், கை கால் ஊக்கமாக இருக்கட்டும், தெளிவாக இருக்குது. இந்த மாதிரி ப்ரீடு கிடேரிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல விலைக்கு இங்கே சிந்தாமணி மாட்டுச் சந்தையில் கிடைக்குதுங்க. விலை வந்து அனுசரித்து தான் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கிடாரிகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். அவ்வளோதாங்க, மாடெல்லாம் ஈச்சரில் ஏற்றிட்டுருக்கோம். மைசூருக்கு புறப்பட்டுச்சு. இந்த கடையை தான் லாஸ்ட்டாக ஏற்ற போகிறோம். அவ்வளோதாங்க, வண்டி ஏற்றியாச்சு. ஏற்றி சேஃப்டியாக அனுப்பிவிடுவோம். இந்த மாதிரி கிடாரிகள் சினை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள்.